அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் எது தொடர்பாக பார்க்க போகிறோம்னா, சித்தர்கள் குறித்த அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அதனால் அலகு 3ல் சித்தர் இலக்கியத்தினுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் பற்றிய ஒரு அடிப்படையான சித்தர் இலக்கியம் சார்ந்து அகத்தியருடைய பங்களிப்பு என்ன அப்படின்றத மட்டும் நம்ம யூனிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நம்ம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகத்தியர் சித்தர்களினுடைய தலைவர் அகத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த 18 சித்தர்களுடைய வகைப்பாடு பல்வேறு விதமாக பேசப்படுது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி 18 சித்தர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணிக்கை மாறாமல் பெயர் மட்டும் மாற்றிட்டே இருக்காங்க. ஆனால் அகத்தியரை வந்து சித்தருடைய அந்த கேட்டகரியில் வைக்குவோமா வைக்க முடியாதா அப்படின்னு நம்ம பார்த்தாலும், ஆனால் முதல் சித்தர் அப்படின்னு இவரை தான் சொல்கிறாங்க, அகத்தியரை தான். அதனால் வந்து சித்தர்களுடைய தலைவர் அகத்தியர். அதனால் கடும் தவம் இயற்றி பல சித்திகளை வந்து பெற்றவர். அதனால் சித்து அப்படின்னா அறிவு நம்ம பார்த்தோம். அதனால் கடும் தவம் இயற்றி வந்து பல சித்திகளை பெற்றவர். சித்த மருத்துவ முறையை வந்து வகுத்தவர் யாருன்னா அகத்தியர் தான். ஆயுர்வேத சூத்திரங்களுக்கு விரிவுரை எழுதியவரும் அகத்தியர் தான். இவர் பாடின பாடல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞான பாமாலை அப்படின்ற பெயரால இவருடைய பாடல்களை அழைக்கிறாங்க. இவருடைய உடல் வந்து அடக்கம் பெற்ற தலம் வந்து பார்த்தீங்கன்னா அனந்த சயனம். இது வந்து திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழ் முனிவர். இது வந்து தமிழ் இலக்கணம் இயற்றியதால் இவருக்கு வந்து தமிழ் முனிவர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. மாதவ முனிவர், அதிகமா தவம் வந்து செய்ததால மாதவ முனிவர் அப்படின்ற பெயரும் இவரை சாரும். மாமுனி, பெரிய முனிவர் அப்படின்ற பொருள்ல மாமுனி அப்படின்ற பெயர் வந்து இவருக்கு வழங்கக்கூடிய பெயரா பார்க்கப்படுது. குருமுனி, முனிவர்களுக்கெல்லாம் குருவா இருக்கிறதுனால குருமுனி. திருமுனி வந்து அந்த உயர்வா இருக்கிறதுனால, குருமுனி எப்படி வந்து முனிவர்களுக்கெல்லாம் குருவா இருக்கிறாரோ அது மாதிரி திருமுனி அப்படின்னா உயர்வுக்குரியவர். திரு அப்படின்றது நம்ம உயர்வா சொல்லப்படக்கூடிய அந்த முன்னோட்டுன்னு சொல்லுவாங்க. திரு, திருமதி, திருநறை செல்வன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? திருநின்ற ஊர், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. அப்ப அந்த திரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உயர்வுக்குரியது. முதல் சித்தர், அந்த 18 சித்தர்கள்ல இவரை வந்து முதல் சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. முதன்மையானவர் 18 சித்தர்கள்ல. பொதியில் முனிவன், பொதிகை மலையில வாழ்ந்ததுனால இவருக்கு வந்து பொதியில் முனிவன். பொதியவரை முனிவன், பொதிகை மலையில வாழ்ந்ததுனால பொதியில் முனிவன், பொதியவரை முனிவன். பாரதியார்லாம் சொல்லுவார் பொதியில் முனிவன்ட்டு.
குடமுனி, குடமுனி வந்து குடத்தில் பிறந்தனால குடமுனி. சாம்பமுனி, அமர முனிவர். இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நூல்கள் பார்க்கப்படுது. சமரச நிலை ஞானம், அகத்தியர் 5 சாஸ்திரங்கள். இது தவிர்த்து நிறையா நூல்களை அகத்தியர் எழுதியிருக்கிறாரு. ஆனால் இந்த மருத்துவம் சார்ந்த அது சித்தர்கள் அந்த சித்த மருத்துவம் தொடர்பான 2 நூலை எழுதியிருக்கிறாரு. சமரச நிலை ஞானம், அகத்தியர் 5 சாஸ்திரங்கள். இந்த 2 நூல் வந்து ரொம்ப முக்கியமான நூலாக பார்க்கப்படுது. இந்த தகவலோட சித்தர்களுடைய வரிசையில அகத்தியருடைய பங்களிப்பு வந்து நிறைவடைகிறது. கண்டிப்பா இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா உங்களுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க.